ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற பெரிய தலைப்பில் உலக தந்தைக்காக தேசிய கீதம், இதனுடைய அழகான விளக்கத்தை பார்க்கலாம். பாரத தேசம் ஒரு ஜனநாயக நாடு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி செய்யும் நாடாகும். குடியரசு நாடாகும். குடியுரிமை உள்ள நாடாகும். உலகின் பல தர்மத்தை சேர்ந்தவர்களும் பல மொழிகளை சேர்ந்த அனைவரும் இங்கு வசிக்கிறார்கள் என்று கூறுவதில் தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய பல மொழிகள் தர்மத்தை சேர்ந்த மக்கள் மற்ற நாடுகளில் இருக்க மாட்டார்கள். எங்கெங்கோ உள்ள தர்மத்தினரும் எங்கெங்கோ உள்ள மொழிகளை சார்ந்த பிரதிநிதிகள் பாரதத்தை தங்களது தேசமாக கருதுகிறார்கள். பாரத தேசமும் இவர்கள் அனைவரையும் தனதாக கருதுகிறது. பாரதம் அனைத்து தேசங்களுக்கும் தாய். இந்த அனைவரின் இரத்தத்தின் நரம்புகளில் பாரத மண்ணின் நீர், காற்று, ஆகாயம் ஒளி பெருகி கொண்டிருக்கிறது. இவர்கள் அனைவரின் தந்தையும் ஒரே ஒரு மக்களின் தந்தையாவார். அவர் மக்கள் தந்தையாவார். இந்த மக்களாட்சியின் அனைத்து குடிமக்களும், இந்த குடியாட்சியின் அனைத்து குடிகளும், இந்த பிரஜைகளின் ஆட்சியின் அனைத்து பிரஜைகளும் உலக தந்தையைத்தான் துதிக்கிறார்கள். இந்த அனைத்து மக்களின் குடிகளின் மனங்களின் தலைவர் விஸ்வேஸ்வர், சகலேஸ்வர், சர்வேஸ்வர், அதாவது ஏகீஸ்வர் ஆவார். அவரை பிரார்த்தனை செய்யும் பாடல்தான் நமது தேசிய கீதமாகும். இந்த பாடலை அனைவரும் அறிந்தவரே. ஜனகண மனஹதிநாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, பஞ்சாப சிந்து குஜராட்ட மராட்டா திராவிட உத்கல பங்கா, விந்திய மாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதிதரங்கா, தவ சுபநாமே ஜாஹே தவ சுபாஷிஷமாகே.
जाहे तव जय हाता जनगण மங்களதாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாத்தா ஜெய ஹே ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே. இந்த பாடலின் பொருள் பார்க்கலாம். ஜனகண மனதி நாயக ஜெயஹே, அதனுடைய பொருள் அனைத்து மக்கள் கூட்டங்கள் மனங்களின் சிறந்த நாயகரான பரமாத்மா, உலகத்தின் ஒரே ஒரு அதிநாயகரான எல்லா ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மாவின் பரமேஸ்வரரின் ஜெயஹே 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 என்று கூறி வெற்றி முழக்கம் செய்கிறார்கள். அடுத்து பஞ்சாப சிந்து குஜ மராட்டா திராவிட உட்கல வங்கா. பரமாத்மாவே பாரதவாசிகளுக்கு பாக்கியத்தை அளிப்பவர், சொர்க்கத்தை அளிப்பவர், மங்களம் அளிப்பவர். அப்படிப்பட்டவராக இருக்கிறவர் பஞ்சாபியர்கள், சிந்து தேசத்தினர், குஜராத்திகள், மராட்டியர்கள், தெற்கில் உள்ள திராவிடர்கள், ஓரியர்கள், வங்காளிகள், அதாவது பாரதத்தின் எந்த மூலையில் உள்ளவர்களாகட்டும், எந்த ஒரு தேசத்தினர் ஆகட்டும், விந்திய மாச்சல யமுனா கங்கா, இமயமலைகள், விந்திய தொடர்மலைகள், யமுனை, கங்கை, காவேரி, கிருஷ்ணா நதிகள், உச்சல ஜலதித ரங்கா தவசுப நாமே ஜாகே தவசுப ஆஷிஷமாகே. இதன் பொருள், இந்த பரந்த உலகின் எல்லா மக்களுக்கும் தாங்கள் ஒரே ஈஸ்வர் ஆகி நற்பெயர் உலக ஈஸ்வரர் ஆகி நற்பெயர் சகலேஸ்வரர் சகல ஈஸ்வர் ஆகி நற்பெயர் சர்வேஸ்வரராகி நற்பெயர் முழக்கம் செய்கின்றனர். தாங்கள் நற்பெயர்களின் நல்லாசியிலேயே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அதனுடைய பொருள். அதுக்கடுத்து பாருங்கள், ஜாஹே தவ ஜெயஹாத்தா ஜனகண மங்களதாயக ஜெயஹே. இதனுடைய பொருள், தங்களுடைய புகழ் மற்றும் வாசகங்களை பாடிக்கொண்டிருக்கிறோம். இந்த எல்லா மக்களின் கூட்டங்களின் மங்களம் செய்விப்பவரான பரமாத்மாவான உங்களுடைய வெற்றி முழங்கட்டும்.
அடுத்து பாரத பாக்கிய விதாத்தா ஜெயஹே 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 ஜெய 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 ஜெயஹே. இதனுடைய பொருள், பாரதத்தின் பாக்கியத்தை அளிப்பவரே, பாரதத்திற்கு சொர்க்கத்தை அளிப்பவரே, பாரதத்திற்கு மங்களத்தை அளிப்பவரே, தாங்கள் வாழ்க, தாங்கள் வாழ்க, வாழ்க வாழ்க. இவ்வளவு அருமையான பாடலின் பொருள் விளக்கத்தை இன்று நாம் அறிந்து கொள்கிறோம். பாரத பூமியில் எந்த ஒரு மூலையிலும் இருக்கக்கூடிய நாம் பாரதவாசிகள் நமது தேசிய கொடியின் முன்னே நின்று ஈடுபாட்டுடன் பாரத தேசத்தின் பக்கமாக தேசிய கொடியை வணங்குகிறோம். கூடவே உலகத்தந்தை விஸ்வேஸ்வர் ஏகேஸ்வர் மங்களத்தை அளிக்கக்கூடிய உலகத்தந்தை விஸ்வேஸ்வர் ஏகேஸ்வர் மங்களத்தை அளிக்கக்கூடிய எல்லா ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மாவையும் ஜனகன மங்களதாயக்க ஜெயகே என்று சொல்லி பாடுகிறோம். இது நமது தேசிய கீதம். இதில் நமது உலகத் தந்தையான விஸ்வேஸ்வரனை வந்தனை செய்கிறோம். ஏனெனில் நாம் அனைவரும் ஆத்மாக்கள். நம் அனைவரின் தந்தை பரமாத்மாவார். அனைத்து ஆத்ம ஜோதியின் தந்தை பரஞ்சோதிய சொரூபமாவார். அனைத்து ஜீவாத்மாக்களின் நன்மையை விரும்பக்கூடிய பரமாத்மாதான் அந்த ஏகேஸ்வரரை நாம் பிரார்த்தனை செய்கிறோம். பாரதத்தின் அனைத்து ஆத்மாக்களுக்காக மற்றும் உலகின் அனைத்து ஆத்மாக்களுக்காக பரம்பிதா பரமாத்மா ஒருவரே ஆவார். உலகின் தந்தை பரமாத்மா ஒருவரே ஆவார். இதை புரிந்து கொண்ட பிறகு நாம் அனைத்து ஆத்மாக்களும் ஒரே ஒரு உலகத் தந்தையின் குழந்தைகள் என்பது நமக்கு தெரிகிறது. இதன் மூலம் உலக சகோதரத்துவத்தின் சம்பந்தமும் புரிய வருகிறது. இந்த உண்மையை புரிந்து கொள்ளும் வரை உலக சகோதரத்துவம் என்ற வார்த்தை சொற்பொழிவுகளின் அலங்கார வார்த்தையாக மட்டுமே இருக்கும். உலக தத்துவம், உலக தத்துவத்துவம், உலக தந்தைத்துவம், மேலும் உலக சகோதரத்துவத்தின் சம்பந்தத்தினை புரிந்து கொள்வதால் நம்முடைய தேசத்தில் ஒரே சிந்தனை, நட்பு மற்றும் பிரிவின் ஒரே கொள்கையின் மதிப்பை அறியலாம். பல தெய்வ வழிபாடு என்ற குழப்பம் முடிவுக்கு வரும். பரமாத்மாவின் பெயரால் ஆக்கப்பட்டுள்ள ஜாதி தன்மை மேலும் தர்மத்தின் சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவடைந்துவிடும். உலக தந்தை தத்துவத்தால் உலக சகோதரத்துவமானது அனைத்திலும் சமநிலை, நட்பு, பரிவு, சகவாழ்வை அதிகரிக்கும். அப்போது பாரதவாசிகளின் வாழ்க்கை ஒளிமயமாகும். இதுபோல் நாம் அனைவரும் ஒன்று கூடி உலகத் தந்தையின் அவர்பால் பாடப்பட்டுள்ள தேசிய கீதத்தின் விலை மதிப்பற்ற பொருளை யதார்த்த ரூபத்தில் புரிந்து கொண்டு பாடினால் நமக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி உண்டாகும். நமது அனைவரின் நடை உடை பலவிதமாக இருக்கலாம். நம் அனைவரின் எண்ணங்களும் ஒன்றே. நம் அனைவரின் ராஜ்யங்கள் வேறாக இருக்கலாம். ஆனால் நமது எண்ணங்கள் ஒன்றுதான். நம் அனைவருக்காகவும் நிலம் ஒன்று, நீர் ஒன்று, காற்று ஒன்று, சூரியன் ஒன்றுதான், சந்திரன் ஒன்றுதான். நாம் அனைவரும் ஒன்றுதான், ஒன்றேதான். பரமாத்மா ஒருவர், மகிமைகள் அநேகம். பக்தர்கள் பலர் அதில் உலகில் உள்ளனர். எண்ணம் ஒன்றுதான். மொழிகள் பல வேறுபாடு நம்மில் ஏன்? நாம் இந்து, நான் முஸ்லிம், நான் கிறிஸ்தவன், நம்மில் இப்படிப்பட்ட பேதங்கள் ஏன்? எதிர்காலத்தில் தேசத்தில் ஆளப்போகும் குழந்தைகளின் கலகம் ஏன்? பிரம்மா, விஷ்ணு, ராமர், கிருஷ்ணர், சங்கர், புத்தர், பரமேஸ்வரா, இயேசு, குருநானக் போன்ற தூதுவர்கள் குழந்தைகள் அனைவரும் ஒருவருடையவரே. அனைத்து தர்மங்களை விடுத்து தேக அபிமானம் தர்மத்தை எரித்து பரஞ்சோதி பரம்பிதா பரமாத்மாவை நாம் நினைவு செய்வோம். ஓம் சாந்தி.